சத்தீஸ்கரில் கன்னியாஸ்திரி கைது செய்யப்பட்டதற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். கேரளாவைச் சேர்ந்த கன்னியாஸ்திரிகள் இருவர் சத்தீஸ்கரில் உள்ள துர்க் ரயில் நிலையத்தில் சென்று கொண்டிருந்த போது பஜ்ரங் தள் அமைப்பினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டனர். மேலும் அவர்கள் மீது சிறுமி கடத்தல், கட்டாய மதமாற்ற சட்டம் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து இன்று காலை நாடாளுமன்ற வளாகத்தில் காங்கிரஸ் எம்பி வேணுகோபால் தலைமையில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் கன்னியாஸ்திரிகள் கைது செய்யப்பட்ட சம்பவத்திற்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் கன்னியாஸ்திரிகள் சிறையில் அடைக்கப்பட்டது அநீதி என்று தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரில் நடப்பது பாஜக RSS குண்டர்களின் ஆட்சி என விமர்சனம் செய்துள்ள அவர், சிறுபான்மையினரை திட்டமிட்டு துன்புறுத்துவதை பார்த்துக் கொண்டு அமைதியாக இருக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். மத சுதந்திரம் என்பது அரசியல் சாசன உரிமை என குறிப்பிட்டுள்ள அவர், உடனடியாக கன்னியாஸ்திரிகளை விடுதலை செய்து அநீதிக்கு பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.